ஏய், நீ பயப்படாம இரு, நான் இருக்கேன். வக்கீலுக்கு கூப்பிட்டுருக்கேன், வந்துடுவார்.
யோ, அவன் பண்ணான் பண்ணலன்றதெல்லாம் அப்புறம், வாயை திறந்து பேச சொல்லு.
சார், அவன் பேசுனது. டேய், நீ எதுவும் பண்ணல?
அண்ணே, தேட்டருக்காரனை நான் தானே கொன்னேன். காலையில் ஆரிய நம்ம கையில் கத்தி எடுத்து வந்தப்போ அவனை காப்பாற்றி சைக்கிளை கூட்டிகிட்டு போகிறப்ப தேட்டருக்காரன் குறுக்கு வந்து வழி மறிச்சு சின்ன பிள்ளை பார்க்காம கத்தி எடுத்து குத்த வந்தானே. வேணாம்னே நான் காலை பிடிச்சி கெஞ்சி பார்த்தேன். நான் காலை பிடிச்சி தெரியாமல் அவனா வாரி விட்டு கீழே வந்து வேணுக்கிட்டு நான் தான் அவனை தள்ளி விட்டேன்னு என்ன தப்பாக பிடிச்சிட்டு அடி அடி நடிச்சேனே. என்ன என்ன வேணாலும் பண்ணிங்கடா, பச்சை பிள்ளை எதுவும் பண்ணாதீங்கடா, விட்டுங்கடா, நீ எவ்வளவோ உருண்டு பண்ணி சொல்லி பார்த்தேன். கடைசி வரைக்கும் நான் சொல்கிறேன், அவன் காதிலே வாங்காமல் கத்தி எடுத்து குத்த வந்தானே. நீ எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் தானே எங்கள் குடும்பமே நாசமாக போச்சுன்னு அவன் தலைமுடியை பிடிச்சி தர தான் இழுத்துட்டு வந்து தலையை ஒரு சுற்றி சுற்றி மரத்தில் ஓங்கி முட்டி கயிறு எடுத்து கழுத்தை போட்டு இருக்கு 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 இறுக்கி கொன்னே விட்டேனே. உன்னையும் கொல்லணும்னு நினைச்சேனே, முடியலனே.